மறுமையில் மனிதனின் நிலை, மறுமையை நோக்கமாக கொண்டு பயணிக்க வேண்டிய சமூகம் நாளை மறுமையில் வெற்றியடைவதை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு பயணிக்க வேண்டிய சமூகம், சொர்க்கத்தை அடைவதை, அதில் அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதை, அந்த சொர்க்கத்தில் அல்லாஹுவை பார்ப்பதை, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்வதை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையில் நோக்கமாக கொண்ட இந்த சமூகம் மறுமையை மறந்து, மறுமையின் விசாரணையை மறந்து, நரகத்தை மறந்து, சொர்க்கத்தை மறந்து இந்த உலக இன்பத்திலே மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை எம்முடைய காலத்திலே நாம் பார்க்கின்றோம். உமர் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தன்னுடைய அறையிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது நுழைந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய முதுகை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் எழுந்தவுடன் பார்த்தார்கள். அந்த பேரித்த மலத்துடைய அந்த ஓலைகளில் படுத்திருந்த அடையாளம் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதுகிலே தென்பட்டது. அல்லாஹுடைய தூதரை பார்த்து உமர் அவர்கள் கேட்டார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹுடைய தூதரே, ரோம பாரசீக அரசர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே தங்களுடைய மாளிகையிலே சிம்மாசனங்களிலே அழகழகான வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த உலகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய முஹம்மது ரசூலாகிய நீங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஏழ்மையிலும் கஷ்டத்திலும் பசியிலும் பஞ்சத்திலும் இது போன்ற ஏழ்மையான சூழ்நிலையிலும் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது, ஏன் அல்லாஹுடைய தூதரே? அல்ல உமர் அவர்கள் அழுதார்கள் அந்த நேரத்திலே. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரை பார்த்து சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, யா உமர் மாலி வலித் துன்யா, எனக்கும் இந்த துன்யாவிற்கும் என்ன சம்பந்தம் உமரே? எனக்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? என்னை பொறுத்தவரை இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு மரத்தின் நிழலிலே ஓய்வெடுத்து கிளம்பி செல்வதை போன்றுதான். நாம் மறுமைக்காக படைக்கப்பட்டவர்கள், மறுமைக்காக வாழ்பவர்கள், மறுமையை நோக்கமாக கொண்டு பயணிப்பவர்கள் இல்லையா என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறிய செய்தியை நினைத்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே.
கூறிய செய்தியை நினைத்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள்.
மறுமையை மறந்து வாழ்கின்றோம்.
மறந்து வாழ்கின்றோம்.
அந்த நாள் ஏற்பட போகிறது என்று அறிந்தும், அந்த நாள் நிச்சயமாக எம்மை வந்தடையும் என்பதை அறிந்தும், அந்த மறுமை நாளை நிச்சயமாக நாம் சந்திக்கப் போகின்றோம்.
அந்த நாள் ஏற்பட போகிறது என்று அறிந்தும், அந்த நாள் நிச்சயமாக எம்மை வந்தடையும் என்பதை அறிந்தும், அந்த மறுமை நாளை நிச்சயமாக நாம் சந்திக்கப் போகின்றோம்.
அது போன்ற நாள் இதற்கு முன்னாலும் ஏற்படாது, இதற்கு பின்னாலும் ஏற்பட போவதில்லை என்பதை தெரிந்தும், அந்த நாளை நம்பிக்கை கொள்வது ஈமானின் அடிப்படை என்பதை அறிந்தும், அந்த நாள் எப்போது ஏற்படும் என்ற கல்வியை, ஞானத்தை அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்பதை அறிந்தும், மறுமையை மறந்து வாழக்கூடிய எம்முடைய சமூகத்தை பார்க்கும் பொழுது இந்த சமூகம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்ற கேள்வி தோன்றுகிறது.
போன்ற நாள் இதற்கு முன்னாலும் ஏற்படாது, பின்னாலும் ஏற்பட போவதில்லை என்பதை தெரிந்தும், அந்த நாளை கொள்வது ஈமானின் அடிப்படை என்பதை அறிந்தும், அந்த நாள் ஏற்படும் என்ற கல்வியை, ஞானத்தை அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்பதை அறிந்தும், மறுமையை மறந்து வாழக்கூடிய நம்முடைய சமூகத்தை பார்க்கும் பொழுது இந்த சமூகம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது என்ற கேள்வி தோன்றுகிறது.
எங்கே செல்ல முடியும் கண்ணியத்துக்குரியவர்களை?
எங்கே செல்ல முடியும் கண்ணியத்துக்குரியவர்களை மரணித்தால், மரணித்ததற்கு பிறகு சொகுசான வாழ்க்கையை தேடி உலகத்திலே வாழ்கின்ற வாழ்க்கைகளை வாழ்க்கையை தேடிக்கொள்ள பயணிக்க முடியுமா?
மரணித்தால், மரணித்ததற்கு பிறகு சொகுசான வாழ்க்கையை தேடி இந்த உலகத்திலே வாழ்கின்ற வாழ்க்கைகளை போன்று வாழ்க்கையை தேடிக்கொள்ள பயணிக்க முடியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்காக இந்த உலக வாழ்க்கையை கொடுக்கவில்லையே.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையை கொடுக்கவில்லையே.
அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா.
அல்லதீ ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா.
உங்களுக்கு இந்த உலகத்திலே வாழ்வையும் மரணத்தையும் அல்லாஹ் கொடுத்ததன் நோக்கம், நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்த்து உங்களை சோதித்து நாளை மறுமையிலே உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்காகத்தானே.
உங்களுக்கு இந்த உலகத்திலே வாழ்வையும் மரணத்தையும் அல்லாஹ் கொடுத்ததன் நோக்கம் நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்த்து உங்களை சோதித்து நாளை மறுமையிலே உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்காகத்தானே.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன துன்யா ஹுல்வத்துன் வ ஹதிரா ஃபஇன் அல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா ஃபயன்துரு கைஃப தஅமலூன்.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன துன்யா ஹுல்வத்துன் வ ஹதிரா ஃபஇன் அல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா ஃபயன்துரு கைஃப தஅமலூன்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை செழிப்பாக பசுமையாக ஆக்கி இருக்கின்றான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை செழிப்பாக பசுமையாக ஆக்கி இருக்கின்றான்.
ஏன்?
ஏன் இந்த உலகத்திலே உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கி இந்த உலகத்திலே நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக.
இந்த உலகத்திலே உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கி இந்த உலகத்திலே நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அதற்காக அமைக்கப்பட்ட ஒரு சோதனை கூடம் இந்த உலக வாழ்க்கை.
அதற்காக அமைக்கப்பட்ட ஒரு சோதனை கூடம் இந்த உலக வாழ்க்கை.
இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் எமக்கு கொடுத்ததன் நோக்கம், இந்த உலகத்திலே எவ்வளவு நன்மைகளை, எவ்வளவு பணிகளை, எவ்வளவு சிறந்த பண்புகளை கொண்டு இந்த உலகத்திலே அல்லாஹுவை மட்டுமே வணங்கி அல்லாஹுடைய தூதருக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டு யார் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையாக ஏற்றுக்கொண்டு எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் அல்லாஹுடைய நாட்டம் இதுதான் என்று யார் பொருந்தி கொண்டு அல்லாஹுவையும் மறுமையும் மறுமையின் வெற்றியை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழ்கிறார்களோ, யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ வாழ்கிறார்களோ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசோதிப்பதற்காக இப்படிப்பட்ட நல்ல மூமின்களை தேர்ந்தெடுத்து மறுமையிலே கூலிகளையும் அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் சொர்க்கங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை.
இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் எமக்கு கொடுத்ததன் நோக்கம் இந்த உலகத்திலே எவ்வளவு நன்மைகளை, எவ்வளவு பணிகளை, எவ்வளவு சிறந்த பண்புகளை கொண்டு இந்த உலகத்திலே அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி அல்லாஹ்வுடைய தூதருக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டு யார் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையாக ஏற்றுக்கொண்டு எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இதுதான் என்று யார் பொருந்திக் கொண்டு அல்லாஹ்வையும் மறுமையின் வெற்றியை மட்டுமே நோக்கமாக வாழ்கிறார்களோ, யார் வாழ்ந்து வாழ்கிறார்களோ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசோதிப்பதற்காக இப்படிப்பட்ட நல்ல மூமின்களை தேர்ந்தெடுத்து மறுமையிலே அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் சொர்க்கங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை.
யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃப்அல் தாலிக் ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃஅல் ذلك ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன்.
கால தஆலா.
قال تعالى.
அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, இந்த உலகத்தின் செல்வமும் இந்த உலகத்தின் குழந்தைகளும் உங்களை அல்லாஹ்வை விட்டு திருப்பிவிட வேண்டாம்.
அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, இந்த உலகத்தின் செல்வமும் இந்த உலகத்தின் குழந்தைகளும் உங்களை அல்லாஹ்வை விட்டு திருப்பிவிட வேண்டாம்.
யாரை திருப்புகிறதோ அவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளில் ஒருவராக மாறிவிடுவார்கள்.
யாரை திருப்புகிறதோ அவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகள் ஒருவராக மாறிவிடுவார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக.
வஃபரிஹு பில் துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் நிம்மதியை தேடுகிறார்கள். இவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா, மறுமையை ஒப்பிடும் பொழுது இந்த உலகம் என்பது அற்பத்திலும் அற்பம் என்பதை. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலக வாழ்க்கை ஒரு கடலுக்கு சமமானது. இந்த உலக வாழ்க்கை ஒரு கடலை போன்றது. அந்த கடலிலே ஒரு மூசையை முக்கி நுழைத்தால் எவ்வளவு தண்ணீர் வருமோ அதுதான் இந்த உலக வாழ்க்கை. மீதி இருக்கக்கூடிய அனைத்தும் மறுமையின் வாழ்க்கை என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லவ் கானத்தித் துன்யா இன்தல்லாஹி ஜனாஹ பஊதா மா சகா மின்ஹா காஃபிரன் இல்லா ஷுர்பதபா. அல்லாஹ்வுடைய பார்வையிலே இந்த உலகம் ஒரு கொசுவின் ரெக்கை அளவிற்கு கூட சமமாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை மறுத்து வாழக்கூடிய காஃபிர்களுக்கு ஒரு சொட்டு, ஒரு மிடர் தண்ணீரை கூட கொடுக்க மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, அற்பத்திலும் அற்பமான வாழ்க்கை. அல்லாஹ் படைத்த படைப்புகளிலேயே மிகவும் அற்பமான படைப்பு இந்த உலக வாழ்க்கை. அதனால் உலகத்தை துறந்து விடுங்கள், உலக வாழ்க்கையை துறந்து ஏழைகளாக வாழுங்கள் என்று சொல்லவில்லை. எவ்வளவு இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் அனுபவிக்க முடியுமோ, சம்பாதிக்க முடியுமோ தேடுங்கள். இந்த உலகத்திலே படிப்பிலே நீங்கள் கொடிகட்டி பறக்க வேண்டுமா, படியுங்கள். உங்களுடைய தொழிலிலே நீங்கள் கொடிகட்டி தொழிலை செய்ய வேண்டுமா, செய்யுங்கள். இந்த உலகத்திலே எந்த துறையிலும் நீங்கள் கால் பதியுங்கள். ஆனால் மறந்து விடாதீர்கள், இந்த உலக பயணம் ஒரு நாள் முடிவடையும். இதற்கு பிறகு நாளை மறுமையிலே நீங்கள் ஒன்று கூட்டப்படுவீர்கள். அந்த ரப்புக்கு முன்னால் நீங்கள் நிறுத்தப்படுவீர்கள். அந்த நாளை நீங்கள் சந்தித்தே தீருவீர்கள். அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன். நீங்கள் மரணித்த பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட மாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? லியௌமின் அதீம், மகத்தான நாளை நீங்கள் சந்திப்பீர்கள். யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். அந்த நாளிலே மனிதர்கள் எல்லோரும் அந்த ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் ஒன்று கூட்டப்படுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இன்ன ஸாஅத லஆதியத்துன் லா ரைப ஃபீஹா. மறுமை நாள் ஏற்படுவதென்பது நிச்சயம், அது உங்களை வந்தடைந்தே தீரும். லா ரைப ஃபீஹா, அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. வலாகின்ன அக்ஸரன் நாஸி லா யுமினூன். ஆனால் மனிதர்களில் பலர் அதை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். மூமின்களே, இந்த வசனத்தை நீங்கள் கேட்டால் மனிதர்களில் பலர் மறுமையை அறியாமல் வாழ்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுவதை நாம் கேட்டால் ஒவ்வொரு மூமினுக்கும் தலையான கடமை இந்த மறுமையை பற்றி அறியாதவர்களுக்கு எச்சரிக்கை செய்வது, இந்த மறுமையை நம்பாதவர்களுக்கு மறுமையை குறித்து அறிவுரை செய்வது, இந்த மறுமையுடைய நாளை குறித்த எச்சரிக்கையை, பயங்கரத்தை இந்த மக்களுக்கு உணர்த்துவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வஹி இறக்குகிறான், யா அய்யுஹல் முத்தத்திர் கும் ஃபஅன்திர். அல்லாஹ்வுடைய தூதரே, எழுந்திருங்கள், போர்வையை போர்த்திருப்பவரே, எழுந்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். அந்த மறுமை நாளை குறித்த பயத்தை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள். வஅன்திரின் நாஸ யௌம யஅதீஹிமுல் அதாப்.
வேதனை வந்தடையக்கூடிய அந்த மறுமை நாளை பற்றி நபியை இந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். அயஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மஅ இதாமா. அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த மறுமை நாளிலே இவர்கள் மரணித்ததற்கு பிறகு, மண்ணோடு மண்ணாக மக்கியதற்கு பிறகு இவர்கள் எழுந்து உயிர் கொடுக்கப்பட மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா? பலா காதிரீன அலா அன் நுஸவ்விய பனானா. அவர்களுடைய விரல் ரேகைகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான். இந்த உலகத்திலே யாருக்கும் விரல் ரேகை ஒன்றாக கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் மாற்று மாற்று விரல் ரேகைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். இந்த உலகத்திலே பிறந்தது முதல் மரணிக்கக்கூடிய இந்த உலகம் அழியும் வரை வரக்கூடிய அத்துணை மக்களுடைய விரல் ரேகைகளும் தனித்தனியான விரல் ரேகைகள். அல்லாஹுடைய படைப்பை, அல்லாஹுடைய படைப்பின் புகழை அந்த ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. இந்த விரல் ரேகைகள் கூட மாறாமல், இந்த விரல் ரேகைகளுக்கு கூட குழப்பம் ஏற்படாமல், பலா காதிரீன அலா அன் நுஸவ்விய பனானா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக மறுமை நாளிலே இந்த மனிதர்களை ஒன்று கூட்டியே தீருவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான்.